சாப்பிட முடியுதா?
ம்.
அத்தனை எழுத்து எழுதியிருக்கவா, இதை சொன்னதும் ஓட்டமாக ஓட்டிட்டா. புருஷன் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, மன்னிப்பு ஓடிட்டான். Thanks அழுத்தி கேளுன்ன உடனே ஓட்டமாக ஓட்டிட்டா. எங்கே போனான்னே தெரியாது. ஜென்ஸு பரவாயில்ல, மரியாதை கொடுப்பாங்க. ம் ம் ம்.
Famous Astro சேனலின் ஆன்மீக ஜோதிட ஒளிபரப்பு. உங்கள் கேள்விகளை கேட்கும் முன்பு கமெண்ட்ஸுக்கு அருகில் உள்ள தேங்க்ஸை அழுத்திவிட்டு உங்கள் கேள்விகளை முன்வைக்க வேண்டுகிறேன். ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. வியாசர் எழுதினது மகாபாரதம். வியாசர் யார்? கிருஷ்ண அம்சம் பொருந்தினவர். புராணங்களுக்கெல்லாம் தலைவர்னே சொல்லலாம். ஒருத்தருங்கணும் துட்டுன்னு உடனே நன்மையும் செல்வமும் இது அன்லிஸ்ட்.